Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் பேட்ச் ஒர்க் ப்ளவுஸோட கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ பேட்சஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட பேக் போர்ஷனில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நான் ட்ரா பண்ண பேட்டர்ன் வந்து வேறு மாதிரி இருக்கும். இது வந்து அதை விட கொஞ்சம் சின்னதாக நெக்கு கிட்டேயே நான் ஃபினிஷ் பண்ணுற மாதிரி ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். பட் உங்களுக்கு ஒரு 2 டிசைன்ஸ் வந்து நான் ட்ரா பண்ணியிருந்தேன் பேப்பரில். ஃபுல்லாக அந்த கீழே வரைக்கும் வர மாதிரி ஒரு டிசைனு, அப்புறம் சைடில் போடுற மாதிரி சின்னதாக ஒரு டிசைன் வந்து பேட்டர்னில் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். நம்ம பேக் போர்ஷன் பேட்ச் ஒர்க் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. எந்த டிசைன் வேணால் லீஃப் ஷேப்பு, ஃப்ளவர் ஷேப்பு, அந்த மாதிரி மல்டிபிள் டிசைன் எதுனாலும் நம்ம சாரி கலரில் எடுத்து இதில் ஃபிக்ஸ் பண்ணலாம். பிகினிங்கில் நான் போட்டு காட்டின பேட்டர்ன் வந்து 2 டைப்ஸ் இருந்தது. இப்போது நான் தேர்ட் டைப்பாக வேறு ஒரு பேட்டர்ன் தான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காட்ட போகிறேன். இதுவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்டு கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்க மாதிரி இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். பேப்பரில் ட்ரேஸ் பண்ணிவிட்டு கேன்வாஷில் ட்ரேஸ் பண்ணி எடுத்துப்பீங்க இல்லையா, அந்த பீஸ் எடுத்துகிட்டு வந்து நல்ல கிளாத்தில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சுற்றி தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இது சைடில் ஃபினிஷிங்க்காக நம்ம பைப்பிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். அப்படி இல்லைன்னா ஃபினிஷிங் பண்ணுற மாதிரி கிளாத்தை வச்சு உள் பக்கமாக மடித்து தைச்சிருவோம். அதனால் நம்ம கெட்ட பகுதியில் அந்த கேன்வாஷை வச்சுட்டு சுற்றி வந்து தைச்சிருங்க. மேல் பக்கமாக பார்க்கும்போது நமக்கு நல்ல கிளாத் தெரிகிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கிராஸ் பீஸ் கட் பண்ணி சைடில் ஃபினிஷிங்க்காக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நமக்கு இந்த சேம் கிளாத் இருந்தாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே கிளாத்தில் சாரீலேருந்து தான் நம்ம கிளாத் எடுத்திருப்போம். ஸோ கொஞ்சம் தான் எடுத்திருப்போம். கிராஸ் பீஸ் வைக்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னா எதனாவது காட்டன் கிளாத் எதாவது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை டிஃப்ரெண்ட் கிளாத் வேறு எதாவது இருந்தால் கிராஸ் பீஸ் வச்சுட்டு நம்ம அந்த துணியை வந்து உள்ளே தான் மடித்து விட போகிறோம். ஸோ டிஃப்ரெண்ட் கிளாத் இருந்தால் நமக்கு அது வெளியில் தெரிய போகிறது கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி கூட ஃபாலோ பண்ணலாம் கிளாத் இல்லைன்னும் போது. அப்படி இல்லைன்னா பைப்பிங் ரெடியாகவே இருக்கும்ல, அதை கூட நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எப்பயும் போல் கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு நான் இப்போ ஃபிக்ஸ் பண்ண போகிறது பைப்பிங் கிடையாது, ஃபினிஷிங்க்காக கிராஸ் பீஸ் மட்டும் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஒரு நார்மல் ப்ளவுஸில் பேக் போர்ஷன் அண்ட் ஃப்ரண்ட் போர்ஷனில் நீங்கள் வச்சு ஃபினிஷ் பண்ணுவீங்க இல்லையா, எம்மிங் பண்ணும்போது தச்சுட்டு திருப்பி படிமான தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் உள் பக்கமாக மடிச்சு விடுவோம். அதே மெத்தட் தான் இதில் நம்ம எம்மிங்லாம் பண்ண போகிறதில்ல. அந்த எம்மிங்க்கு பதிலாக ஸ்டிச்சிங்கோடய ஃபினிஷ் பண்ணிட்டு போகிறோம். இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொன்னால் அது ஈஸியாகவே நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அண்ட் எண்ட் டு எண்டில் கொஞ்சமாக துணியை உள் பக்கமாக மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தைச்சிங்கன்னா அந்த ஷேப் வந்து கிடச்சிரும். திருப்பும் போதுமே உங்களுக்கு அந்த ஷேப் வந்து இருக்கும். ஃப்ரண்ட் சைடில் ஃபுல்லாக சுற்றி 1/4 இன்ச்சுக்கு தைச்சதுக்கப்புறமா திருப்பிட்டு படிமான தையல் போடுங்க. திருப்பும்போது அந்த கார்னர் கார்னர் நீங்கள் திருப்புறீங்க இல்லையா, கொஞ்சம் துணி மடித்து உள்ளே வச்சு வச்சு தான் அந்த ஷேப் கொண்டு வந்திருப்பீங்க. ஸோ திருப்பும்போது இமீடியட்டாக நமக்கு அந்த ஷேப்போடவே கிடைக்காது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அந்த எண்டை வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு நான் சொல்லியிருப்பேன், சின்ன சின்ன கட் கொடுத்தோன்னா நமக்கு எதிர்பார்க்குற ஷேப் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் அந்த கார்னரில் வந்து கட் பண்ணிவிடுங்க. கார்னர் கார்னர் கட் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக நீங்கள் போட்டிருக்க அந்த ஸ்டிச்சுக்கு நேராக லைட்டாக கட் பண்ணி விடுங்க. ஃபுல்லாகவே கட் பண்ணிவிட்டு அந்த படிமானத்தை திருப்பணும் அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இது புரியல அப்படின்னா நீங்கள் தைக்கும் போதே நான் எந்த இடத்த சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். Oval shape and leaf shape எல்லாம் வைக்கும்போது கொஞ்சம் நுணுக்கமாகவும் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணும்போது அந்த கிராஸ் பீஸ் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஒரு இன்ச்சுக்கும் கீழே 3/4 இன்ச் அளவுக்கு மட்டும் அந்த டிஸ்டன்ஸில் கட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு கிளாத் எல்லாமே நெருக்க வர மாதிரி இருக்காது. இப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, பஃபியாக இருக்க மாதிரி இருக்கும் அந்த டிசைனு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும் நீங்கள் அதை ப்ரிஃபர் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும். நான் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன கட் நீங்கள் எல்லா டிசைனுக்கே கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக
சேம் ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி பேலன்ஸ் இருக்க எல்லா டிசைனுமே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பேட்ச் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லித்தரேன்.
நம்ம கிளாஸில் ஆன்லைன் டைலரிங் கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். அண்ட் அப்படி இல்லைனா நீங்கள் யூடியூப்லேயே ரெகுலராக பார்த்துக்கலாம். அது கீழே கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா உங்களோட கமெண்ட்டை அட்டண்டன்ஸ் மாதிரி எனக்கு கொடுங்க. அப்போ தான் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணும்போது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கிளாஸஸ் எல்லாமே ரெகுலராக பார்த்தீங்களா அப்படின்னு கிளாரிஃபை பண்ணுறதுக்குமே எனக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.